தக் லைஃப் ரிலீஸ் ஆன டே ஒனில் எழுநூற்றி தொண்ணூத்தொரு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் ஐநூற்றி எண்பத்தொரு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ப்ளஸ் முப்பத்தி ஒன்பது ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்ததாக பார்த்துருந்தோம். டே டூவில் பார்த்தோம்னா நானூற்றி எண்பத்தி ஐந்து ஷோஸ் தான் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் இரநூத்தி இருபத்தி மூணு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ப்ளஸ் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. மூன்றாம் நாளான இன்னைக்கு அறுநூற்றி ரெண்டு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் ஐந்து ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது எஸ்டர்டேவை விட நல்ல பர்ஃபார்மன்ஸ். இதே Day 3ல பார்த்தோம்னா இந்தியன் டூ படத்துக்கே அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ப்ளஸ் இருபத்தி ரெண்டு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்ததுங்க. ஸோ இந்தியன் டூவை விட கம்மியான பர்ஃபார்மன்ஸ் தான் தக் லைஃப் டே த்ரீல பண்ணிக்கிட்டு இருக்கு. முதல் மூன்று நாட்களையும் கம்பேர் பண்ணால் இந்தியன் டூ படத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ப்ளஸ் நூற்றி இருபத்தாறு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. தக் லைஃப்க்கு எடுத்துக்கிட்டால் த்ரீ டேஸில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் நாற்பத்தி ஐந்து ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. மொத்தத்தில் இந்தியன் டூவோட ஓப்பனிங் வீக்கெண்ட் பர்ஃபார்மன்ஸை விட தக் லைஃபோட ஓப்பனிங் வீக்கெண்ட் பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக தாங்க போய்கிட்டு இருக்கு. ஒர்க்கிங் டேயில் தக் லைஃப் எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.